ஒவ்வொரு பெரிய அந்த ஏரியால தங்கிக்க வேணாம் அந்த வகையிலன்னா அவங்களுக்கு வந்து எல்லா பொருளாதாரமும் இருந்து கூட அவங்களுக்கான நிலைமையில ஒரு மனித சமூகத்துக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை ஒரு மனிதன் பாத பாதிக்கப்படும் போது நம்மளால் புதுங்க அளவுக்கு என்ன செய்யணும் நம்ம ஆய்வு பொருளாதாரத்திலையும் அவர்களுக்கு என்ன செய்யும் நாங்க ஒரு பணிகள் செய்யும் அந்த வகையில நம்ம ஜமாத்தின் நிறைய என்ன சொல்லும் உணவு பொருட்கள் குறிப்பிடோம் அதே மாதிரி அவங்க தங்குவதற்கான இடங்கள் இருந்தாலும் தங்குவதற்கான அந்த இடத்துக்கான பெட்ஷீட் இருக்கலாம் அதே மாதிரி தேவையான பெம்பஸ் சின்ன பிள்ளைகளின் பெம்பஸ் மருத்துவ உதவிகள் இந்த மாதிரி தேவைகள் இருக்கனால மனித சமூகம் பாதிக்கப்படும் போது இறைவன் சொல்றான் வந்து நல்லா வந்து மனிதன் இறக்க காட்டும் மனித சமூகத்தை படைப்புகளை இறக்கம் காட்டும் நல்லா இறக்கம் காட்டமா கட்டி சொல்றான் அந்த வகையில என்ன செய்யணும் நம்மளால் முடிந்த அளவுக்கு உங்களால முடிந்த உதவிகளை இந்த சிலோன் தௌஜம் மூலமாக உதவிகளை தரும்படி நாங்க என்ன செய்ன்டாக்ட் நம்பர் அதே மாதிரி நம்பர்ல நாங்க என்ன செய்யணும் உதவிகளை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் அலாமா